வணக்கம் நண்பர்களே, மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. ஒரு அதிரடியான கதைக்களத்தில் நம்ம பார்த்தோன்னா விஜி வந்து நம்ம மாறன் கிட்ட அடி வாங்கின சூட்டோட போலீஸில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க கொடுக்குறாங்கங்க. என்னை இந்த மாறன்ங்க வந்து கெட் மரத்தில் கெட்டி வச்சு அடித்து வெளுத்துட்டான், அந்த வீட்டில் என்னை எல்லாருமே கொடுமைப்படுத்துகிறாங்க அப்படின்னு வந்து ராமச்சந்திரன் குடும்பத்து மேலே வந்து கம்ப்ளைண்ட் வந்து கொடுக்குறாங்க. இதை கேட்டுட்டு இருக்க நம்ம கார்த்தி, என்ன எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்கள நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு வந்து போலீஸ் முன்னாடியே நம்ம விஜயை கையை ஓங்குறாங்க. என்னடா என்ன நினச்சிக்கிட்ட, எங்கள் முன்னாடியே இந்த பொண்ணை நீ அடித்து கொடுமைப்படுத்துவியா, அப்போ தப்பெல்லாம் உங்கள் மேலே தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம கார்த்தி மாறன் இவங்களெல்லாம் பிடிச்சி ஜெயிலுக்குள்ளே தூக்கி போடுறாங்க. இந்த சைடு பார்த்தா நம்ம வீராவுக்கு என்ன செய்து இவங்களை இப்போ வெளியே கொண்டு வர முடியும், இவங்க ஏன் இவ்வளோ கோபத்தை இவ விஜிக்கு மேலே இங்கே வந்தால் காட்டுது அப்படின்னு வந்து பயங்கரமாக வந்து யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துலலாம் சரி விஜிக்கு ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகி பாலானி ஒருத்தன் இருக்கானே, அவனுக்கு கார் நம்பர் வேறு நம்ம மொபைலில் வந்து சேவ் பண்ணி வச்சுருந்தோம்ல, அதுக்கு வந்து போய் பார்க்கலாம், அவன்கிட்ட பேசி நம்ம க கை பக்கம் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து பாலாவை வந்து கோர்ட்டுக்கு இழுத்துட்டு வந்து இது என் பொண்டாட்டி தான் விஜி, இவளுக்கும் எனக்கும் ரெஜிஸ்டர் மேரே மேரேஜ் ஆகிருக்கு அப்படின்னு வந்து அந்த இடத்துல உண்மையை எல்லார் முன்னாடியே ஒடு உடச்சி என் பொண்டாட்டியை என் கூட சேர்த்து வைக்கிங்க அப்படின்னு வந்து நம்ம பாலா வந்து கேட்குறாங்கங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா பெரிய பரபரப்பு கட்டந்தாங்க. நம்ம மாறன் வந்து விஜயை வந்து மரத்தில் கட்டி வச்சு அடித்து டின்னு கட்டுறாங்க. ஒரே வடியாக போட்டு இனி கொன்னுடலாம் அப்படின்னு வந்து வெற்றால எடுத்து வீச நேரம் தான் நம்ம வீரா போய் என்னடா நினச்சிக்கிற இது அப்படின்னு வந்து தூக்கி வீசுகிறாங்க வெற்றுவால. இவளை எதுக்குடா கொன்னுக்கிட்டு நீ ஜெயிலுக்கு போவ, உன்னையே நம்பி நான் காலம் ஃபுல்லாக இப்படியே இருக்கணுமா, நீ ஜெயிலில் இருப்ப நான் இப்படி இருக்கணும், அதானே என்னை பற்றியெல்லாம் நீ கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டியாடா. அப்படியே வந்து செம்மையா வந்து நம்ம மாறனை அடித்து வெளுக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா நீ என்னை பற்றி யோசிப்பியானா அவளை விட்டுரு, அவளை வந்து எந்த வகையில் தண்டனை கொடுக்கணுமோ முறைப்படி பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதெல்லாம் முறை கிரணி பார்த்துட்டு இருந்தால் வேலைக்காகாது, இவன் நம்ம குடும்பத்தில் ஒவ்வொருத்தருக்கும் பண்ணின டார்ச்சருக்கு இவளை இப்போவே கொன்று போட்டுடலாம், சொல்லுக்குன்னு சொன்னால் கேளு வீரா அப்படின்னு வந்து நம்ம மாறன் சொல்கிறாங்க. அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல விஜயை விட்டுறாங்க. விஜய் வந்து நம்ம மாறன்ட்ட அடி வாங்கின சூட்டோட அவங்க அம்மாட்ட போய் இப்போவே சொல்ல நம்ம வந்து நீ இருக்க முடியாது, இந்த மாறன் இந்த வேலை பண்ணிட்டான், இவனை இப்படி சும்மா விடக்கூடாது, வாமா போலீஸ் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொண்டு கொண்டு கொடுப்போம் அப்படின்னு வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு நம்ம விஜயும் விஜயோட அம்மாவும் வராங்க. அங்கே வந்தவுடனே ராமச்சந்திரன் குடும்பம் தான் எனக்கு இந்த நிலைமை காரணம், என்னை அடித்து வெளுத்துனா மாறன், அந்த ஒட்டுமொத்த குடும்பமும் எங்களுக்கு எதிராக தான் நிற்கிறாங்க, எங்களை வாழ விட மாட்டாங்க அப்படின்னு வந்து சொல்ல நேரம் நம்ம ராமச்சந்திரன் குடும்பத்துலேருந்து எல்லாரும் வராங்க.
அந்த நேரம் தான் கார்த்தி பார்க்குறாங்க, எங்கள் குடும்பம் என்னடா என்னடி உனக்கு செய்தி, என்னை பார்த்தியா எல்லாத்தையும் நீ இங்கே கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிக்கிட்டு நம்ம விஜயை அடிக்க கையை ஓங்குறாங்க. போலீஸ் பார்க்குறாங்க, என்னடா எங்கே முன்னாடியே இந்த பொண்ணு சொன்னது உண்மைதானே, அப்போ நீ இப்போவே அடிக்க வாரியே அப்படின்னு வந்து அந்த இடத்துல வந்து லாக்கப்புக்குள்ளே தூக்கி வைக்கிறாங்க நம்ம கார்த்தியை மாறன் எல்லாத்தையும். நம்ம வீரா இவளுக்கு திட்டம் நிறைவேறிட்டு இவ வந்து இப்போ எல்லாத்தையும் உள்ளுக்கு கொண்டு போயிட்டா, எப்படி இவங்களை வெளியே கொண்டு வர அப்படின்னு வந்து அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. அதோட அவங்களுக்கு அன்னைக்கு நைட்டு விஜயோட கணவர் அந்த பாலா வந்தார்ல, அவருக்கு கார் நம்பரெல்லாம் நம்ம மொபைலில் சேவ் பண்ணி வச்சுருக்கோம், அதுக்கு வந்து யார் அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கலாம், அந்த பாலாவை பேசி நம்ம வந்து நம்ம வழிக்கு அவரை கொண்டு வந்துடலாம் அப்படின்னு வந்து அந்த பாலாவை வந்து சந்திச்சு நம்ம வீரா வந்து பேசுகிறாங்கங்க. பாலா கிட்ட வந்து சொல்லுறாங்க, உங்கள் மனைவி வந்து விஜய் வந்து வேணும்ல உங்களுக்கு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஐயையோ நான் அவளுக்காக தானே வாழ்ந்துட்டே இருக்கேன், அவள் இல்லாமல் என்னால் இருக்க முடியலை, அவள் இல்லாத ந நேரம் எல்லாம் எனக்கு நரகம்தான், அவள் கூட எனக்கு வேணும். அப்போ நீ கோர்ட்டுக்கு வந்து இதே இதை உங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணம் ஆயிருக்கா, ஆமாம் ரெஜிஸ்டர் மேரேஜ் ஆகிருக்கா, அதுக்குள்ளே சர்டி சர்டிஃபிகேட்டு ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் எல்லாம் என்னட்ட இருக்குது அப்படின்னு வந்து காட்டுறாங்க. அப்போனா இதெல்லாம் எடுத்துகிட்டு நீ கோர்ட்டுக்கு வந்துடு, அங்கே வச்சு உன் பொண்டாட்டியை உன் கூட நான் சேர்த்து வைக்கிறது என்னோட பொறுப்பு அப்படின்னு வந்து சொன்னாங்க. இதை சொல்லிட்டீங்களே நான் இதுக்காகவே வந்துடுறேன் அப்படின்னு வந்து நம்ம பாலாவும் ரெடி பண்ணிட்டாங்க. கோர்ட்டில் வந்து ராமச்சந்திரன் குடும்பம் வந்து விஜயை கொடுமைப்படுத்தினதா அந்த கேஸ் வந்து வருது. இந்த குடும்பத்தில் எனக்கு நிம்மதியே இல்லை, யாங்கழுத்தில் தாலியை கட்டிட்டு இப்போ என்ன ஒருத்தி கூட வந்து குடும்பம் நடத்திட்டு இருக்காரு இந்த என் மன என் ஹஸ்பண்டு கார்த்தி அப்படின்னு வந்து அந்த விவாதம் கோர்ட்டில் போயிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் தான் நம்ம விஜய் வந்து விஜிக்கு ஒரு சரியான செக்கை நம்ம வீரா வச்சு விட்டாங்க. வீரா வந்து பாலாவை வர சொல்கிறாங்க. பாலா வந்து கூண்டுக்குள்ளே ஏறி சொல்கிறாங்க, என் மனைவி தான் என்ன இருக்க விஜய், எங்களுக்கு எனக்கும் அவளுக்கும் ஏற்கனவே வந்து கல்யாணம் ஆகிட்டு என்கிட்ட நாங்கள் மேரேஜ் பண்ண ரெஜிஸ்டர் சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு வந்து அந்த இடத்துல கோர்ட்டில் ஜட்ஜி கிட்ட கொண்டு காட்டுறாங்க. நம்ம விஜி வந்து ஐயையோ நம்ம குட்டெல்லாம் வெளுத்துடுச்சே, இந்த வீரா எங்கே போய் இவனை பிடிச்சிட்டு வந்தா, இவன் எல்லாத்தையும் வந்து சொதப்பிட்டானே, நான் அவன் சொல்லதெல்லாம் பொய் அப்படின்னு வந்து அந்த இடத்துல போடுறாங்க. ஆனால் இல்லை, நான் சொல்லதெல்லாம் உண்மைதான், இப்போ விஜி வேணும்னே என்னை ஒதுக்கிதெல்லாம் பார்க்குறா, என் மனைவியை சேர்த்து வைக்கிறது உங்களோட பொறுப்பு தான் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜட்ஜி கிட்ட நம்ம பாலா வந்து சொல்லிடுறாங்கங்க. விஜிக்கு பக்குனி ஆயிருது. விஜயின் முகத்திரைய கிழிச்சி உண்மையை வந்து தெரிய வச்சுட்டாங்க நம்ம பாலா.